ஓம் ஒளிவளர் விளக்கே. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, போற்றி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
ஆதிசக்தி, மகாசக்தி, பராசக்தி, ஓம்.
ஆதிசக்தி, மகாசக்தி, பராசக்தி, ஓம்.
இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, பிரம்மசக்தி, விஷ்ணு சக்தி, சிவசக்தி, ஓம். மா கச்சித் துகபாக் பவேத். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை. இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை. நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை. புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரः. குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
அடுத்ததாக சுமங்கலி பூஜையினுடைய முக்கியமான பகுதி ஆவாகனம். நம்ம எல்லாரும் முன்னாடியும் வலது பக்கம் வந்து ஒரு கும்பத்தை அலங்காரம் பண்ணி வச்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம போல இந்த பூஜையில எல்லா அர்ச்சனைகள், போற்றிகள் எல்லாமே வந்து இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய தேவி தான் நம்ம பண்ண போறோம். அப்போ கும்பத்துல வந்து நம்ம தேவியை வந்து ஆவாகனம், அதாவது எழுந்தருள செய்ய போகிறோம். எப்பவுமே வந்து கடவுள் நம்ம கூப்பிடுற போது நம்ம கூடயே தான் இருக்கிறாங்க. ஆனா நம்ம எவ்வளவு பக்தி எண்ணத்தோட கண்களை மூடி இவங்க சொல்லித்தரதை கேட்டு நீங்க வந்து தேவியை கூப்பிட்டு உங்க கும்பத்துல உட்கார வைக்கணும். ஒவ்வொருத்தரும் இந்த மந்திரம் முடிச்சு கண்ணை திறந்து பார்க்கும்போது உங்க முன்னாடி கும்பத்துல தேவி தான் தெரியும். சரியா? எல்லாரும் வேற எந்த எண்ணமும் இல்லாம அம்பிகை மனசார நினைச்சிட்டு ஆவாகனம். கண்களை மூடிக்கோங்க. ஸ்ரீமன் நாராயணன் மார்பில் குடிகொண்ட லக்ஷ்மி தேவியே, தாயே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் இந்த அலங்கார கும்பத்திலும் எங்கள் அனைவரின் உள்ளத்திலும் எழுந்தருளி வீற்றிருந்து எங்களது இந்த எளிய பூஜையை ஏற்று எங்கள் எல்லோருக்கும் வேண்டிய சகல சௌபாகியங்களையும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் தந்தருள்வாயாக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சாந்தஸ்வரூபிணி நாராயணி. சங்கடங்கள் தீர்த்திடுவாய் நாராயணி. சக்தி ஸ்வரூபிணி நாராயணி. ஓம் பிரகிருதியை நமஹ. ஓம் விகிருதியை நமஹ. ஓம் வித்யாயை நமஹ. ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாயை நமஹ. ஓம் ஸ்ரத்தாயை நமஹ. ஓம் விபூதியை நமஹ. ஓம் சுரப்யை நமஹ. ஓம் பரமாத்மிகாயை நமஹ. ஓம் வாசே நமஹ.
ஓம் பத்மாலயாயை நமஹ. ஓம் பத்மாயை நமஹ. ஓம் அதிர்ஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் அன்னலக்ஷ்மியே போற்றி. ஓம் அஸ்வாரூடலக்ஷ்மியே போற்றி. ஓம் அஷ்டபுஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் அயே போற்றி. ஓம் அனந்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி. நலமிகு மலரிலை படைப்போமே. தேவியின் பாதங்களை சமர்ப்பணம். ஓம் பிராணாய ஸ்வாஹ. ஓம் அபானாய ஸ்வாஹ. ஓம் வியானாய ஸ்வாஹ. ஓம் உதானாய ஸ்வாஹ. ஓம் சமானாய ஸ்வாஹ. ஓம் பிரம்மணே ஸ்வாஹ. கைகளை வந்து தீர்த்தத்தால சுத்தம் பண்ணணும். தாம்பூலம் சமர்ப்பயாமி. தாம்பூலம் சமர்ப்பயாமி. தாம்பூலம் சமர்ப்பயாமி. காப்பாய் சிவசக்தி. எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. குங்குமம் காப்பாய் சிவசக்தி. எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி. எந்த கரைதனில் இருந்தாலும் அவர் எந்த நிலைதனில் இருந்தாலும் சந்திர சூரிய உள்ளவரை,
சந்திர சூரிய உள்ளவரை,
என் தலைவனை காப்பாய் சிவசக்தி.
என் தலைவனை காப்பாய் சிவசக்தி.
மங்களம்
காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி, குங்குமம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி.
அகலிகை நம்பிக்கை பலித்ததம்மா.
அகலிகை நம்பிக்கை பலித்ததம்மா.
அன்று அருந்ததி நினைத்தது நடந்ததம்மா.
அன்று அருந்ததி நினைத்தது நடந்ததம்மா.
கண்ணகி கண்ணீர் ஜெயித்ததம்மா.
கண்ணகி கண்ணீர் ஜெயித்ததம்மா.
இந்த காரிகை ஆசையும் பலிக்காதோ.
இந்த காரிகை ஆசையும் பலிக்காதோ. மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி, குங்குமம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி.
என் கண்கள் இருப்பது உனக்காக.
கண்கள் இருப்பது உனக்காக.
நீ காவல் இருப்பது எனக்காக.
நீ காவல் இருப்பது எனக்காக.
நான் பெண்ணாய் பிறந்தது உனக்காக.
நான் பெண்ணாய் பிறந்தது உனக்காக.
நீ பேரருள் புரிவாய் சிவசக்தி.
நீ பேரருள் புரிவாய் சிவசக்தி. மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி, குங்குமம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி.
மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்ரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுரபயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வஜ்ஞே
சர்வதுஷ்டபயங்கரி,
சர்வதுக்கஹரே தேவி,
சர்வதுக்கஹரே தேவி,
மகாலட்சுமி நமோஸ்துதே.
மகாலட்சுமி நமோஸ்துதே.
மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகி மே சதா. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகி மே சதா. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகி மே சதா. எல்லாரும் கண்களை திறந்து உங்க திருமாங்கல்யத்தை உங்க கண்கள்ல அப்படியே தொட்டு கும்பிட்டுக்கோங்க. கும்பத்துக்கும் விளக்குக்கும் சேர்த்து சூடத்தை காட்டுங்க. திங்களில் ஜோதினி சுடரன் ஜோதினி, அன்பினுள் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி, கண்ணிலா ஜோதினி கற்பூர ஜோதியே. தீபத்தை எல்லாரும் மேல. அருள் பெரும் ஜோதி சிவாய நமவோ. தனிப்பெரும் கருணை நம சிவாய. நாராயண சோதரி நன்மை சிறந்திட நல்குவாய். ராஜராஜேஸ்வரி சிவகாமேச சுந்தரி நாராயண சோதரி நன்மை சிறந்திட நல்குவாய்.